الوضع صعب، لا تدخل مساعدات.
ما في المساعدات كلها نازلة تحت، المساعدات ما بيجوا للأمة ولا بيجي للشعب كله.
حج كثير كثير بيوصل، اللي بيوصل إشي قليل وبيتوزع، هيك بيحكوا.
عيش عيشتنا، احنا بننزل بكفي، زلتونا يا عرب، زلتونا يا قياداتنا. بدك تفاوض باسم أهل غزة وانت عايش في الفنادق؟ بدك تفاوض باسم أهل غزة وانت عايش في قطر؟ تعال عيش عيشة أهل غزة. زلتونا، حلونا بارض الله، باي ثمن، باي ثمن حلونا، بايش مكان حلونا.
ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு வந்து ஒரு தீவிரவாதி அமைப்பு இல்ல, அது ஒரு போராளி அமைப்பு. ஒரு இனத்துக்கான விடுதலைக்காக தாங்கள் அயராது போராடுற ஒரு போராளி இயக்கம் என்று சொல்றார்கள். இந்த வீடியோ இருக்கா பார்த்துட்டு வாங்க. இந்த ஹமாஸ் இயக்கத்தினர் இப்ப சுடுறது வேற யாரும் இல்ல, எந்த இனத்துக்காக போறார்களோ அதே இனத்தை, அதுவும் எப்ப இஸ்ரேலுக்கும் காசாக்கும் இடையில யுத்த நிறுத்தம், அதாவது உடன்படிக்கை அமைதி என்ற இனி வந்து பாலஸ்தீன மக்கள் நிம்மதியா இருக்கணும் என்ற ஒரு சூழலை அமெரிக்க ஜனாதிபதியோட தலையீட்டில் உருவாக்கி விட்டு இஸ்ரேல் வந்து வெளியேறின கையோட நடந்த சம்பவம். இது மட்டுமில்ல, நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது. அதை விட இந்த சமாதான உடன்படிக்கை எதற்காக வந்தது என்று சொல்லி ஒரு மறுமுனையில பார்க்க போனோம்னு சொன்னா, அங்க ஹமாஸ் இயக்கத்தினர் ஆடின நாடகம் எல்லாம் வெளி உலகுக்கு வந்திருக்குது. இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இது மட்டுமல்ல, இன்னும் பல வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோ எல்லாம் இதுல தொகுத்து தர்றதுக்குன்னு சொன்னா எனக்கு நேரம் போதாது. எப்படி நான் ஆதாரங்களை தேடி தொகுத்து தொகுத்து தந்தாலும் எங்கட நண்பர்கள் என்ன சொல்ல போறாங்கன்னு சொன்னா, ஹமாஸ் அமைப்பினர் வந்து ஒரு போராளி, இனத்துக்கான விடுதலைக்கான போராளிகள் அவர்கள். அடுத்த வீடியோ பாருங்க.
الوضع صعب، لا تدخل مساعدات.
ما في المساعدات كلها نازلة تحت، المساعدات ما بيجوا للأمة ولا بيجي للشعب كله.
حج كثير كثير بيوصل، اللي بيوصل إشي قليل وبيتوزع، هيك بيحكوا.
كله للبيوت إلهم، خليهم ياخذون ولا يطخون ولا يعملوا اللي بدهم إياه حماس، خليهم ياخذون ولا يطخون ولا يعملوا اللي.
بدهم اياه حماس.
இது வந்து வேற எதுவும் இல்லை, அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு கொண்டு வரப்பட்ட உதவி உணவுப் பொருட்கள். இதை வந்து அவர்களுக்கும் கொடுக்காம வெடி வைத்து கொண்டு, அதாவது கிட்ட யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி தங்களுடைய துப்பாக்கியின் ஊடாக அவர்கள் மிரட்டல் விடுத்து கொண்டு அந்த உணவுப் பொதிகள் எல்லாத்தையும் அப்படியே அப்புறப்படுத்துகிற காட்சியைத்தான் வெளிவிட்டிருக்கிறார்கள். அப்ப இதுவும் ஹமாஸ் இயக்கத்தினர். அதோட சேர்த்து இன்னும் பல வீடியோக்கள் இருக்குது. அதாவது பாலஸ்தீன மக்கள், நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னான், இந்த இனம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தாண்டி செயற்படுகின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு. அதாவது பாலஸ்தீன் மக்களால் கோரப்படுறது என்னன்னு சொன்னா, ஹமாஸ் இயக்கம் வந்து எங்களுக்காக போராடுற இயக்கம் இல்லை, அவர்களால தான் எங்களுக்கு நிம்மதியே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அவர்களை வெறுக்கிறோம், எங்களுக்கு அவர்கள் வேணாம் என்று சொல்லி அவர்கள வாயால சொன்ன வாக்குமூலங்கள் கூட நான் வீடியோ வச்சிருக்கிறேன். அதை கூட உங்களுக்கு பின்னால தர்றதுக்கு தயார் இருக்கிறேன். இன்றைய வரைக்கும் ஹமாஸ் ஒரு போராளிகள், ஒரு இனத்துக்காக போராளிகள், விடுதலைக்காக போராடுற போராளிகள் என்று சொன்னவர்கள் பெரிய ஒரு சிக்கல்ல அம்புறார்கள். அதாவது வந்து இனி இன்னொரு முறை ஹமாஸுக்கோ அல்லது ஹாசாக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு யுத்தம் நடந்ததுன்னு சொன்னா ஆணி வேர்வரை புடுங்கப்படும் என்று ஒரு உதாரணமாக தான் பத்திரிகை சந்திப்பு நெதன்யாகு குறிப்பிட்ட கருத்துக்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். அதை கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க.
אני הנחיתי את צוות המשא ומתן בראשות השר דרמר לצאת למצרים כדי לסגור את הפרטים הטכניים של שחרור חטופינו. הכוונה שלנו והכוונה של ידידינו האמריקנים היא לתחום את המשא ומתן הזה בימים בודדים. ושמעתם את הנשיא טראמפ הערב. הוא אמר בבירור, לא נסבול עוד תרגילי דחייה, משיכת זמן או התחמקות מצד החמאס. עכשיו, בשלב השני, החמאס יפורק מנשקו והרצועה תפורז. זה יקרה או בדרך מדינית לפי תוכנית טראמפ, או בדרך צבאית, על ידינו.
இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதாவது இஸ்ரேல்ன்றது வந்து தான் தோத்து போனேன்னு சொல்லியும் பின்வாங்கல்ல, தான் வந்து இந்த இடத்தை வந்து இஸ்ரேல் மக்களுக்கு இழைக்கப்பட்ட, அதுவும் இந்த இடத்துல அவர் சொல்ற வந்து பாலஸ்தீன மக்களையோ இல்ல, இல்லாட்டி ஹாசாக்குள்ள இருக்கிற மக்களை அழிக்கணும் இல்ல, ஹமாஸ் மட்டும்தான் அவங்க குறிக்கோள்கள். ஆனா இந்த நேரத்துல கூட அவர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஹமாஸுக்கு வந்து தாங்கள் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்திருக்கோம், அதாவது நாங்கள் சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கியிருக்கோம். அவர்கள் அமெரிக்கா ஜனாதிபதிய தலையீட்டுல இந்த இடம்பெறுகின்ற இந்த அமைதியான சூழ்நிலையில கைதிகளை ஒப்படைக்கிற நடவடிக்கைகளோட அவர்கள் தங்களோட ஆயுதங்களை ஒப்படைச்சு ஒரு அமைதிப்படையாக தங்களை மாற்றிக்கொள்ளணும். அதற்கான அருமையான சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. அதை தவறும் பட்சத்துல நாங்கள் அவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் கட்டாயம் செய்தே தீர்வோம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கூறிக்கொள்றேன் என்றதுதான் இதில் அர்த்தம். நான் மக்களை, பாலஸ்தீன மக்களை பாவம் பார்த்து நான் திரும்பவும் சொல்றேன், அவர்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஆனா உண்மைக்குமே பாலஸ்தீன மக்களுக்கு அவர்கள் அங்க இருக்கிறது விருப்பம் இல்லை.
அந்த ஹாசாவில இருந்த அந்த ஹமாஸ் என்ற அமைப்பு வந்து இல்லாமல் போகணும், அவர்கள் எல்லாம் சரணடையணும், ஆயுதங்களை ஒப்படைச்சு அவர் மக்களோட மக்களா வாழணும், அப்பதான் அந்த மக்களுக்கும் சுதந்திரம். அதே போலத்தான் இந்த வீடியோல பாருங்க, இந்த பெண்கள் சொல்ற, இந்த ஆண்கள் சொல்ற, இந்த நபர்கள் சொல்ற விஷயங்களை பாருங்க, எல்லாரும் பாலஸ்தீனர்கள். அதாவது நான் சொன்னான் ஏற்கனவே, இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்துக்குள்ள அங்க வந்து ஊடக சுதந்திரம் இல்லை. கொல்லப்பட்ட 278 பேர்ல கிட்டத்தட்ட 274 பேர் வந்து பாலஸ்தீனியர்கள். அது வந்து இஸ்ரேல் தான் கொண்டு என்று யாருக்குமே தெரியும். கணக்கெடுப்புல மட்டும் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி இருக்கே தவிர இஸ்ரேல் தான் அவர்களை கொண்டு என்று சொன்னதுக்கான எந்தவித ஆதாரங்களும் அங்கே இல்ல. கேட்டா யுத்தத்துல கொண்டு யுத்தத்துல கொண்டு தூக்கி தூக்கி பொடியை காட்டுறாங்களே தவிர அங்க நடக்கிற உண்மை சம்பவங்களை வெளி உலகுக்கு கொண்டு வர்ற பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் ஹமாஸால தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேல் விட்டு வெளியே வந்த கையோடு அந்த அங்க அப்பாவி மக்களை சுட்டுக் கொல்றாங்க. அப்ப இதுதான் ஹமாஸ் அமைப்பினர். நீங்க சொல்ற அந்த இனத்தின் விடுதலைக்காக போராடுற ஹமாஸ் அமைப்பினர் இவங்க இல்ல. இது வந்து இனவெறி மதவெறி பிடிச்ச ஒரு தீவிரவாத அமைப்பு. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செய்தது. இவர்கள் திட்டமிட்டு செய்த செயல், எதிர்பாராம கூட செய்யல. இவர்கள் திட்டமிட்டு இவ்வாறான ஒரு கொடூரமான ஒரு இனவெறி தாக்குதலை நாங்கள் நடத்தியே தீரணும் என்று சொல்லி செய்த சம்பவம் தான் இப்ப நிரூபணம் ஆகுது. இவர்கள் பாலஸ்தீனத்துக்கு விடுதலை செய்து தர பொருள் ஏனென்று சொன்னா இதுவரை காலமும் என்ன வரலாறு படிக்க சொல்ற நீங்கள், இதுவரை காலமும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி, அதாவது PA என்று சொல்றது வந்து இவர்களுக்கு எந்தவித ஒரு அங்கீகாரமும் கொடுக்கல. பாலஸ்தீன் சார்ந்தோ அல்லது ஹாசா சார்ந்தோ இவர்கள் செயற்படணும் என்று சொல்லி எந்தவித அங்கீகாரம் கொடுக்கல. எப்படி இலங்கையில பாராளுமன்றத்தில் ஒரு கொஞ்சம் ஓட்டை வாங்கிட்டு அர்ஜுனா ராமநாதன் என்ற அந்த ஊசி போய் குந்திட்டு இருக்கிறதோ அதே போலதான் இவர்கள் ஒரு கொஞ்சம் பேர் ஆதரவோட தனியொரு இயக்கமாக அங்க சுயேட்சையாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த யுத்தம் நிறுத்தம், அதாவது இப்படியான ஒரு சுமூகமான ஒரு சந்தோஷமான சூழல் உருவாக்கப்பட்ட பின்னர் தான் மக்கள் தெரிவிக்கிற கருத்து என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு தேவை என்று சொன்னா எங்களையும் கொல்லுவார்கள், அதால் எங்களால் எதுவும் கதைக்க முடியாது.
شو الوضع جوا؟ تفضلي.
الوضع كله سيء يا ابني، حسبي الله على اللي شنشطونا وقتلونا في دورنا.
ومين قتلوكو؟
حماس.
حماس قتلوكو؟
حماس اللي قتلتنا، حماس اللي صوبتني وقتلتنا، حماس.
حماس مسؤولة عن كل اللي بنشوف هنا؟
كل اللي هي كله هي الدمار هي.
كل الدمار؟ طيب ليش ما بنسمع صوتكم؟
والله ما احنا قادرين يا خالي، والله ما احنا قادرين نتنفس.
شو؟
حسبي الله عليها حماس، ينت منها حماس، دمرونا، دمروا أطفالنا، دمروا بيوتنا، إحنا كنا عايشين، إحنا مهداش أنتوا حكمونا، بدناش حماس، كل الشعب بكره حماس، إحنا مضطهدين من حماس كنا.
طيب ليش ما بنسمع صوتكم برا؟ ليش؟
بنموت، بنموت لو إحنا طلعنا، لو حكينا أي كلمة بقتلونا. أنتوا مش عارفين الشعب غلبان، إحنا الغلابة، الشعب غلبان راح
إذا رفعتي صوتك ضد حماس شو بده يكون؟
بيقتلونا، إرهابية، حماس إرهابية، قول قولوا يلا معاي، حماس إرهابية.
حماس إرهابية! حماس إرهابية!
عيش عيشتنا، احنا بننزل بكفي، زلتونا يا عرب، زلتونا يا قياداتنا. بدك تفاوض باسم أهل غزة وانت عايش في الفنادق؟ بدك تفاوض باسم أهل غزة وانت عايش في قطر؟ تعال عيش عيشة أهل غزة. زلتونا، حلونا بأرض الله، بأي ثمن، بأي ثمن حلونا، بإيش مكان حلونا، كيف مكان حلونا، احنا بنموت.
விளங்குதா? இதுல அரபியில இருக்குது, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருந்ததெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அவர்கள் சொல்ற விஷயம் தான், பலஸ்தீன மக்கள், அதாவது காசாக்குள்ள இருக்கிற மக்கள் ஹமாஸ் போராளிகளால தான் அதிக அளவுல துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஹமாஸிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லித்தான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனா இன்றைக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்த முட்டாள்தனத்தால அந்த மக்கள் மீண்டும் இந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பிட்ட சிறைபிடிக்கப்பட போறார்கள். எப்படி அமெரிக்கால இருந்து, அதாவது ஜோ பைடன் இருக்கைக்குள்ள எப்படி அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து தன் படைகள் எல்லாம் வித்ட்ரோ பண்ண பிறகு அங்க ஒரு கொலைக்களம் உருவானது, ஒரு அடக்குமுறை உருவானதோ, அதே போல இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலையீட்டோட இஸ்ரேல் வெளியேறிட்டுது இன்றைக்கு காசா விட்டுட்டு. அதே மாதிரி இப்ப பிடிப்பட்ட நிலப்பரப்புலாம் திரும்ப ஹமாஸுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டு இன்றைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஹமாஸ் உறுப்பினர்கள், ஹமாஸ் அங்கத்தவர்கள்லாம் தங்கண்ட உத்தியோகபூர்வ சீருடையெல்லாம் அணிஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இது வியக்கத்தக்க விஷயம். என்னென்றால் இஸ்ரேல் வந்து பள்ளிக்கூடத்துக்கு மேல அடிக்குது, இஸ்ரேல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு மேல அடிக்குது, இஸ்ரேல் இவின் அகதி முகாமுக்கு மேலேயும் அடிக்குது. அது ஏன் அடிச்சவர்கள் சொல்லி இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
This is a video of terrorists launching mortars from a humanitarian aid tent. When you see Israel striking these humanitarian aid zones, this is exactly why. When these zones are used for terrorist purposes, it is 100% legal for Israel to bomb it. It's not Israel that creates havoc in these zones. It's the terrorists themselves choosing to launch rockets and mortars from these sites, which endangers innocent civilians. This is absolutely disgusting. Where is your outrage?
ஏனென்று சொன்னா ஹமாஸ் அமைப்பினர் செய்த குற்றங்கள்ல இதையும் சிறப்பாக செய்திருக்கிறாங்க. அதாவது தங்களோட எல்லை பகுதிக்குள்ளால ஊடுருவி வந்து மக்கள் இருக்கிற அகதி முகாமுக்குள்ள இருந்து கூட ஆட்லரி தாக்குதல், செல் தாக்குதல், துப்பாக்கி சூடு எல்லாமே நடத்தி முடிச்சிருக்கிறார்கள். அதுல ஒரு உதாரணம் இது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா நோயாளிகளை சுமக்கிற இந்த வைத்தியசாலைக்குள்ள ஆயுதங்களை கொண்டு வச்சுக்கொண்டு எல்லா பக்கமும் சராமாரியாக தாக்குதல் நடத்துகிறார்கள். அப்ப இதை என்ன சொல்றது? பதுங்கி இருந்து தாக்குதல் சொல்ல போறீங்களா? நீங்கள் மக்களுக்கு ஒதுக்கப்பட்டு விட்ட இடத்துக்குள்ள வந்து நீங்கள் ஆஸ்பத்திரியிலையும் பள்ளிக்கூடத்திலையும் அகதி முகாமுக்குள்ள இருந்து நீங்க தாக்குதல் நடத்தினா திரும்பி அடிக்கிறவன் அங்கதான்டா அடிப்பான்.
வெங்காயங்களா? இதை எப்படி நான் நியாயப்படுத்த போறீங்க? நீங்க நியாயப்படுத்துறேன்னு சொன்னா நியாயப்படுத்துங்க, நாங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். ஆனால் எல்லாமே வந்து உங்களோட தரப்புல இருந்து எடுத்து தர்ற ஆதாரங்களோட போடப்படுற வீடியோன்றதால தான் நீங்களும் கருத்தையும் தாண்டி ஆதாரங்களோட எல்லாத்தையும் நிரூபியுங்க. நாங்கள் இந்த கருத்து மோதலிருந்து வெளியேறுகிறோம். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹமாஸ் அமைப்பு என்ன செய்யுதுன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் யூனிஃபார்ம் அணியாம அவங்க மக்களோடு மக்களா இருந்துதான் அந்த போராட்டத்தை நடைபெற்ற பத்தாம இவ்வாறான பொய்யான வேலைகள் எல்லாம் பார்த்துருக்காங்க பாருங்க. இறந்த உடல்கள் என்று உயிர் உள்ள உடல்களை நடிக்க வச்சிருக்கிறார்கள். அங்க உள்ள ஆக்டர்ஸை கூப்பிட்டு வந்து பட்டினியாக கிடக்கிறத நடிக்க வச்சிருக்கார்கள். அதே வேளை இவர்கள் சார்ந்த அந்த உதவியாக செயற்படுற அமைப்புகள் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உணவுகளை கொடுக்கறதும் பறிக்கிறதும் கொடுக்கறதும் பறிக்கிறதும் இவ்வளவு வீடியோக்கள் வந்து சமூகத்துல வெளிவருது. இதை பாத்தீங்கன்னு சொன்னா விளங்கும் உங்களுக்கு. உண்மைக்குமே சிறை பிடித்து கொண்டு செல்லப்பட்டுள்ள அரைவாசி பேர் உயிரோடு இல்லை. சில வேளை கற்பழிப்பு கொலை செய்து இருப்பார்கள். இனி வரும் காலங்களில் தான் அது வெளியே வரும். சில வேளை அமெரிக்க ஜனாதிபதியிட மூளையும் அப்படியும் வேலை செய்யலாம். இவர்களை இப்படி வச்சு நொட்டி கொண்டிருக்காம இப்படியான ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி ஹமாஸை திரும்ப வெளியே வரைச்சி போட்டு அடுத்தடுத்த கட்டமான ஆயுதம் அமைதி பேச்சுவார்த்தைகள்ல ஹமாஸ் எப்படி வரைக்கும் ஒத்து போக மாட்டார்கள் என்று இவர்களுக்கு தெரியும். ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க அந்த காலம் தொட்டு கிமு கிபி பைபிள் குரான்னு சொல்லி தான் ஆதாரம் தர்றீங்க. அந்த காலம் தொட்டு இன்றைய வரைக்கும், இன்றைய நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் இஸ்லாமியர்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எதுக்கும் விட்டு கொடுத்து போன வரலாறு இங்க இல்லை. இதனால இவர்கள் எப்படியும் இந்த யுத்தத்தை திரும்ப துவங்கின இது மாஸ்டர் மைண்ட்னு சொல்லலாம். எல்லா இப்ப உலகமே வந்து ரொனால்ட் ட்ரம்ப் கேசுது. எப்படி இந்த காசா ஒடுக்கி அந்த ஹமாஸ்கிட்ட இருந்து இந்த பாலஸ்தீன மக்களை விடுதலை செய்யாம இன்றைக்கு திரும்ப அவங்களை கொண்டு விட்டுருக்கீங்க. ஹமாஸ் பொல்லாத தீவிரவாத இயக்கம், அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு விடுதலை என்று சொல்லிக்கொண்டு அவர்களை கொல்ல போறார்கள். எவ்வளவு ஆதாரங்கள் இன்றைக்கு சோசியல் சர்வதேசத்துல வெளிவிடுறாங்க. ஊடகம் அங்கு அடக்குமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. இவ்வளவு 278 பேர்ல பாலஸ்தீனர்கள் 274 பேர் கிட்டத்தட்ட இறந்திருக்கிறார்கள். இந்த 274 பேரும் இஸ்ரேலியர்களால் கொல்லப்பட்டார்கள், யுத்தத்திலேயே கொல்லப்பட்டார்கள் இல்லை. அதெல்லாம் அங்க ஊடக சுதந்திரம் ஒடுக்கப்பட்டு அங்க பாலஸ்தீனத்துக்குள்ள அல்லது காசாக்குள்ள இடம்பெற விடயங்களை இவர்கள் வெளி உலக கொண்டு போறார்கள் என்று சொல்லி ஹமாஸ் இயக்கத்தினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இனியும் மெல்ல மெல்லமாக வெளியே வரும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு போற உதவிகள் எல்லாம் அங்க அவர்கள் அமைப்புகள் என்று சொல்லி ஒதுக்கப்படுது, மக்களுக்கு கொடுப்படுதில்லை. மக்கள் சுட்டு கொள்ளை செய்யப்படுகிறார்கள். மக்களுக்காக போராடுற அமைப்பு மக்களை சுட்டு கொல்லுகிறார்கள். இஸ்ரேலுக்குள்ள இருந்த, அதாவது பாலஸ்தீனில் இருந்த மக்கள் இன்றைக்கு ஹமாஸ் வேணாம் என்று வெறுக்கிறார்கள். இன்றைக்கு உலகுக்கு உண்மை தெரியுது. இவ்வளவு காலம் இஸ்ரேல் எங்களை கொல்லுது, இஸ்ரேல் எங்களை கொல்லுது, ஆஸ்பத்திரிக்கு அடிக்குது, பள்ளிக்கூடத்துக்கு அடிக்குது, அகதி முகாமுக்கு அடிக்குது என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆதாரம் வெளியே வருது. அதாவது இந்த சமாதான ஒப்பந்தம் ஒன்று வந்த பிறகு அங்க ஆதாரம் எல்லாம் ஒன்றொண்டா வெளியே வருது. யாரு எங்க எப்படி இருந்து அடிக்கிறார்கள், யாரை யார் அடிக்கிறார்கள், யாரு மக்கள் அங்க துன்புறுத்துறார்கள், மக்கள் வாக்கு மூலம் எல்லாம் வெளியே வருது. இன்றைக்கு எல்லாரும் பொத்திட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறது, ஐயோ இதை எடுத்து போட்டுருவாங்களோ, பயமா கிடைக்கு, இதுக்கு என்னத்தை சொல்லி நம்ம கதைக்கிறது, பழமையா போடுற மாதிரி வாயில வர்ற ஆனா மூணா பானா பீனா எல்லாத்தையும் தூக்கி போட்டு விடுவா. மார்க்கத்துல சொன்னதானே, எல்லா முஸ்லீம்களையும் சொல்லல, அது கோபம் வரும் அப்படி சொன்னா. எல்லாரும் இல்ல, இந்த இஸ்லாம் என்ற புனித மார்க்கத்தை தாண்டி செயற்படுற இஸ்லாமியர்களுக்கு.
அப்ப இப்படியெல்லாம் செய்யும் போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதை கட்டாயம் ஒரு மாஸ்டர் மைண்டோட செய்திருப்பார். நெதன்யாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அடே நீங்கள் இப்படி வச்சு அவங்க பிணைஞ்சு கொண்டிருப்பீங்க, சர்வதேசம் உங்களை வெறுக்குது, கையை விட்டு போட்டு விடுங்க, அவங்கள வெளியே வர சொல்லுங்க, முதலாவது ஆட்களை முதல்ல மாத்தி பரிமாற்றி எடுங்க, ரெண்டாவது கட்டமாக ஆயுதங்களை கைமாற்ற சொல்லிக்கலாம், அவங்களை வைக்க மாட்டாங்க, சரணடைய மாட்டாங்க, அப்ப நான் உங்களை கையை விடுறேன், நீங்க அடிச்சு நொறுக்கி ஆணி வர புடுங்கி விடுங்க. இதான் நடந்திருக்கு. அதுக்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்துல இந்த கருத்தை நெதன்யாகு சொன்னது. அதாவது டொனால்ட் ட்ரம்போட கருத்தை கேட்டு நாங்கள் ஒற்றுமையா போறோம், எங்களோட உண்மையான நோக்கம் நாங்கள் யுத்தம் செய்யணும் என்று மட்டும் யுத்தம் செய்யல, எங்களோட நோக்கம் அந்த ஹாசா பாலஸ்தீன மக்களை வந்து இந்த ஹமாஸ் என்ற தீவிரவாத அமைப்பிலிருந்து வெளியால் எடுக்கணும். எங்களுக்கு அவர்கள் கடந்த அக்டோபர் 7 2023 ஆண்டு இழைத்த குற்றத்துக்காக நாங்கள் அடிப்பதாக இருந்தால் இந்நேரம் அதெல்லாம் முடிச்சிருப்போம். ஆனால் மக்களை நாங்கள் பாதுகாத்துக்கணும், அந்த மக்கள் அவர்கள்ட்ட இருந்து விடுதலை செய்யணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் போறதால தான் இத்தனை வருடங்கள் கடந்துட்டுது. ஆனா இன்னொரு முறை தர மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, இவர்கள் ஆயுதங்களை ஒப்படைச்சு ஒரு அமைதிப்படையாக மக்களோட இணைஞ்சு ஒரு அரசியல் ரீதியாக முன்னேற போகலை என்று சொன்னால் அதற்கு பிறகு இஸ்ரேலை நீங்கள் கேட்கக்கூடாது. அப்ப இது இந்த மாஸ்டர் மைண்ட் என்று சொல்றது சில வேளை வெகு தூரம் இல்லை. ஆனா இதுல பாவம் என்னன்னு சொன்னா எதுவுமே அறியாத இந்த பாலஸ்தீன மக்கள் இன்றைக்கு இரு பக்கம் இஸ்ரேலிட்டையும் அடி வாங்கி ஹமாஸ்டையும் அடி வாங்கி அவர்கள் எல்லாரும் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஹாசா நிலப்பரப்பிலிருந்து ஹமாஸ் என்றதை இஸ்ரேல் இல்லாம ஒழிக்காம விட்டுட்டே என்றுதான். இன்றைக்கு இவ்வளவு தூரம் அடிச்சு ஒதுக்கி கொண்டு போய் இவ்வளவு தூரத்தையும் கொடுத்துட்டாங்க. ஹாசாவும் நீங்க நினைக்கிற மாதிரி ஹமாஸும் முட்டாள் இல்லை, அவங்க மூளையா தான் செயற்படுறாங்க. அதாவது இந்த கைதிகளை வச்சு நாங்க பிணைஞ்சு கொண்டு இருக்கிறத விட இந்த கைதியை கொடுத்து இந்த பெரிய ஒரு நிலப்பரப்பை நாங்க கண்ட்ரோல்ல கொண்டு வருவோம். கொண்டு வந்த பிறகு திரும்ப அதுக்குள்ள வந்து நாங்கள் ஈரான் இந்த முஸ்லீம் நாடுகளுக்கு இடையில கதைச்சு கதைச்சு இது செய்து இது எடுப்போம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா ஹமாஸின முக்கிய தளபதிகள் எல்லாம் கட்டார்ல குந்திட்டு இருக்க மாதிரி தான் சொல்றாங்க. அதான உண்மை. அதைத்தானே ஏற்கனவே இஸ்ரேலும் சொல்லி கொண்டு வந்தது. கட்டார் எதுக்கிட்ட அடிச்சீங்க, இவங்களெல்லாம் அங்க குந்திருந்தா அவனுக்கு தான் அடிக்கணும், கட்டார் வந்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அதுதான் மறைமுகமா நடந்த கருத்து. அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையெல்லாம் என்னன்னு சொன்னா, அதாவது பலஸ்தீன மக்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க எல்லாம் போயிட்டு கட்டார்ல உங்களோட புள்ள பொண்டாட்டியோட எல்லாம் ஏசில குந்தி கொண்டிருக்கீங்க, இங்க வாங்கோ, நாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு இந்த ஹமாஸ் அமைப்பு வேண்டாம், எங்களை நிம்மதியா வாழ விடுங்கோ, உங்களாலதான் நாங்க அழிஞ்சிட்டோம் என்று சொல்லி மக்களே சொல்றாங்க. நான் சொல்லல மக்களே, முஸ்லிம் மக்கள், இஸ்லாமிய மதத்தவர், இஸ்லாமிய மார்க்கத்தவர், பலஸ்தீன்ல இருக்கிற ஹமாஸ்ர அடக்குமுறைக்குள் அகப்பட்டிருக்க இந்த பாலஸ்தீன மக்கள் சொல்றதுதான் மக்களே நான் உங்களுக்கு தமிழ்ல வீடியோ தரேன். சோ இப்பவே புரிஞ்சு கொள்ளுங்க, நாங்கள் இதோட இன்னொரு ரெண்டு பாகத்தோட வந்து ஹமாஸ் பிரச்சனை எல்லாம் முடிய போது அடுத்த அடி இஸ்ரேல் அடிக்கும் போது பாவம் அந்த பாவப்பட்ட பாலஸ்தீன மக்கள் இந்த ஹமாஸுக்காண்டி எவ்வளவு உயிர்கள் போய் கொண்டிருக்கு பாருங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட 68,000 எட்ட போகுது. எவ்வளவு பொருளாதார சீரழிவுகள், இனி எவ்வளவு அபிவிருத்தி திட்டங்கள், அந்த மக்களுக்கான கல்வி வசதி, வைத்திய ஆஸ்பத்திரி, வைத்தியசாலைகள் என்று சொல்லி போக்குவரத்து இவ்வளவு அங்க எந்தெந்த நாடு உதவி கடைசி எதெல்லாம் சீர்திருத்த போறாங்களோ தெரியல. ஆனா திரும்பவும் ஹமாஸ் இந்த ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைச்சு திரும்பவும் அதை பொதுமக்களோட சரணடைந்து பொதுவான ஒரு அரசியல் வாழ்க்கைக்குள்ள போனா இந்த பலஸ்தீன் என்ற ஒரு தனி நாடு உருவாக்கப்பட்டு கொடுக்கப்படும். அப்படி இல்லை என்று சொன்னா இவர்களும் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள், எப்ப இல்லை என்று சொல்லுவார்கள் என்று, இல்லை என்று சொன்னார்கள் என்று சொன்னா திரும்ப ஒரு யுத்தம் இடம்பெறும் பாருங்க. அமெரிக்கா அதுல தலையிடாது, வேணுமென்று சொன்னா சப்போர்ட் தான் பண்ணும். ஆணி வேரோட புடுங்கப்படாட்டி நீங்க வேணுமென்னா பொறுத்து வந்து பாருங்க. ஸோ அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது திரும்பி நாங்கள் இதை பற்றியெல்லாம் கதைப்போம். இதோட இதை முடிப்போம். இடைக்கிடை இதுவும் நடந்துன்னு சொன்னா நான் உங்களுக்கு நியூஸ்ல தரேன். ஸோ மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம்.